Welcome back to all K V K brother farm and aquarium. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து ஜுவல் ஃபிஷ் வாங்கியிருந்தோம். இது வந்து ஒரு செல்லர்கிட்ட தான் வாங்கியிருந்தோம். இப்போ அவர்கிட்ட ஃபிஷ்ஷஸ் இல்லை, அதனால் நான் அவருடைய கான்டாக்ட் எதுவும் சொல்லலை. அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெரைட்டி பிளான்ட்டு எடுத்தோம். நம்ம பிளான்ட்லாம் என்ன ரேட்டுக்கு எடுக்கிறோன்னு பாருங்கள். இது ஒரு ஸ்டெம் வந்து பதினஞ்சு ரூபான்னு எடுத்தோம். கபாம்பா பிளான்ட்டும் வாட்டர் விஸ்டீரியா இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா மூணு மூணு ஸ்டெம் எடுத்தோம். ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணார். ரெட் ஜுவல் ரெண்டு பேரும் எடுத்திருந்தோம். நம்ம என்ன கேட்டோம்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்டாக தான் கேட்டோம். பட் நமக்கு அடல்ட்டாக வச்சுருந்ததில் ஒரு மேல் வந்து அடிச்சுட்டு இறந்துடுச்சின்னு சொல்லிட்டு அடல்ட்டாக ரெண்டு பீஸும் ஒரு BREEDING PAIR நமக்கு கொடுத்தாரு. ஃபிஷ் வந்து நல்ல குவாலிட்டியில் வந்துருந்தது. ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போதே கலரேஷன் நல்லா இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அதை பிரித்து டேங்க்கில் போடுவோம். அப்போ அந்த வீடியோ பாருங்கள். நல்ல கலரேஷனில் இப்போ வந்து நல்லாவே செட் ஆகிடுச்சு நம்மக்கிட்ட வந்து. இன்னும் கொஞ்சம் நாள் அதோட அப்டேட் வரும். எக் வச்சதுன்னா நம்ம அடுத்தடுத்த அப்டேட் போடுவோம். ஜுவல் ஃபிஷ்ஷும் பார்த்தீங்கன்னா ஒரு சிச்சிலெட் வெரைட்டிஸ் தான். இது கண்டிப்பாக வந்து நீங்கள் மற்ற ஃபிஷ் கூட விட்டிங்கன்னா அட்டாக் பண்ணும். அதுவும் ப்ரீடிங் டைமில் வந்து சொல்லவே வேணாம். அதோடைய ஃபிஷ்ஷையே வந்து அதை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். போலார் பேரட் மாதிரி ஈஸியாக தான் இதையும் ப்ரீட் பண்ணலாம். இந்த ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் டேங்க் வந்து செட் ஆகணும். இந்த ஃபிஷ்ஷுக்கு டேங்க் மட்டும் செட் ஆகிடுச்சுன்னா நிறைய ப்ரீட் எடுக்கலாம். நல்லாவே வந்து ப்ரீட் ஆகும். மற்ற சிச்சிலெட் வெரைட்டிஸ் மாதிரி இதுவுமே வந்து ஃப்ரைஸை நல்லாவே வந்து காப்பாற்றுங்க. ஓப்பனாக சொல்லணும்னா இது ரிவர் ஃபிஷ் தான். இது இன்னமும் ஒரு சில ரிவரில் வந்து இந்த ஃபிஷ்ஷஸ் வந்து கிடச்சிட்டு தான் இருக்குது. பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா இது கபாம்பா பிளான்ட்டு. இது வெறும் மூணே ஸ்டெம் தான். இதுவே ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் நம்ம வாங்கணும். இது நம்மகிட்ட க்ரோம் ஆச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ஒரு சீப்பான ரேட்டுக்கே நம்ம கொடுப்போம். இப்போ வாலிஸ்னேரியா எப்படி நம்மகிட்ட அதிகமாக க்ரோம் ஆச்சா அந்த மாதிரி ஆச்சுன்னா கண்டிப்பாக இதுவுமே வந்து ரேட் ரொம்ப கம்மியாக தான் தருவோம். கபம்பா பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா டேங்க்கில் வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து சிஓ டூ கொஞ்சமாக தான் கன்சியூம் பண்ணும். பட் நம்ம இதை அவுட்டோரில் வச்சு இதை நல்லா க்ரூம் பண்ணி பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃப்ரெண்டு வந்து ஸ்னைல் வந்து நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுத்துருந்தாரு. இது ரெட் ஸ்னைல்னு ஏதோ சொன்னார். பட் எனக்கு இதை பற்றி அவ்வளோ ஐடியா இல்லை, எனக்கும் தெரியாது இதை பற்றி. ஜுவல் ஃபிஷ்க்கும் வந்து நம்ம எப்படி போலார் பேரட்டுக்கு வந்து டேங்க் செட் பண்ணமோ நம்ம அதே மாதிரி தான் செட் பண்ணணும். இப்போ அந்த வீடியோ பா பாருங்கள். அதேமாதிரி அந்த டம்ளர் வச்சுட்டு ரெண்டு, அதாவது ஒரு பேர் வந்து ஜுவல் ஃபிஷ் வந்து நம்ம இப்போ விட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே செட் ஆகிடுச்சு. இப்போ நல்லா ஃபீட் பண்ணால் நல்லா எடுக்குது. ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறதுனால வந்து இப்போ கலர் தெரியல. நான் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்டேட்டில் பாருங்கள், நல்ல குவாலிட்டியில் நல்ல கலரேஷனில் இருக்கும். நம்ம அந்த டேங்க் எப்படி செட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நார்மல் சாண்டு தான். நம்ம வீடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, ஆற்று மண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மணல் தான் இது. வெறும் மணல், ஒரு ஃபில்ட்ரு ஒன்று, ஹேங் ஆன் ஃபில்ட்ரு ஒன்று, அது கூட பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு டம்ளர், அதாவது கிளேவில் செஞ்ச டம்ளரு. இதெல்லாமே வந்து ஒரு சீப் ரேட்டு தான், பத்து ரூபா தான் வரும் அந்த டம்ளரு. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம வேணும்னா வாங்கி அனுப்பி விடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அடல்ட்டு பேர். இதை தான் வந்து ஃபைட் பண்ணி அது முதுகுலலாம் பாருங்கள் கொஞ்சம் கிழிச்சி வச்சுருக்குங்க. ஒரு ஃபிஷ் வந்து இறந்துடுச்சின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு பேராகவே கொடுத்துருக்காரு. அடல்ட்டு இப்போ தான் பேராக பார்க்குதுன்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. இன்னும் ஒன்று இதுக்கு முன்னாடி பார்த்த பேர் பார்த்திங்கன்னா அது கன்ஃபார்ம் வந்து BREEDING PAIR தான். அவர்கிட்டயே வந்து ஒன் டைம் வந்து ப்ரீட் ஆன பேர் தான். செகண்ட் டைம் வந்து இப்போ நம்மக்கிட்ட ப்ரீட் ஆகணும். பார்ப்போம் இன்னும் எவ்வளோ நாளில் வந்து இதுங்க பேர் ஆகி எக் வைக்குதுன்னு சொல்லிட்டு. சிச்சிலிட் வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பேர் பண்ணி ப்ரீட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தயவு செஞ்சு வந்து குரூப் ஆஃப் ஃபிஷ்ஷஸை விடாதீங்க, பேர் பேராக விடுங்க. பேர் பேராக வச்சுருந்தாலும் ஹைடிங் ஸ்பேஸ் நிறையா கொடுங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா சாண்ட் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதுங்க வந்து பள்ளம் தோண்டுதுங்க. நானுமே பார்த்துட்டேன், நிறைய சிச்சிலெட் வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணை பறிக்குதுங்க. அதனால் நம்ம இப்போ ஸ்டோனு, கல் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம போட்டோம்னா அதுங்களால் அந்த அளவுக்கு இதுவாக பள்ளம் நோண்ட முடியல. பட் இப்போ வந்து நம்ம அந்த சேண்டு போட்டிருக்கிறதுனால ஈஸியாக வந்து அதுங்க பள்ளம் தோண்டுதுங்க. தேவைன்னா நீங்கள் வந்து ஒரு ட்ரிஃப்ட் விட்டு வச்சிங்கன்னா இன்னமும் வந்து அந்த ஃபிஷ் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணும். ஈஸியாக வந்து அந்த தண்ணிக்கும் அந்த கண்டிஷனுக்கும் பக்காவாக செட் ஆகிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் நிறைய அப்டேட் வந்துட்டு இருக்கும். நேரில் ஃபிஷ் வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம எப்போ வீட்டில் இருக்கோமோ அப்போ வந்தால் மட்டும்தான் ஃபிஷ்ஷஸ் கிடைக்கும். ஏன்னா நம்ம வேறு ஜாப்பில் இருக்கிறதா நம்ம அந்த வேலையை பார்க்க போயிடுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.